வணக்கம், நான் gokila. இந்த வருஷம் எங்கள் வீட்டு வரலட்சுமி அம்மனை உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் இந்த வீடியோ. சின்ன வீடியோ தான். காலையிலேயே கலசம் ரெடி பண்ணி அம்மனை ஆரத்தி எடுத்து உள்ளே கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சாச்சு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நான் சம்பத் சுக்கிரவார விரத பூஜைன்னு செய்வேன். அதுவுமே மகாலட்சுமி வணங்குற பூஜை தான். அதாவது வரலட்சுமி விரதம் வருஷத்துக்கு ஒரு முறை வர்றது இல்லையா, சம்பத் சுக்கிரவார விரத பூஜை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து 5 வருஷத்துக்கு பண்ணுற பூஜை. எங்கள் வீட்டு அம்மன் அலங்காரம் பார்க்க ரெடியா? டடா! இதுதான் எங்கள் வீட்டு வரலட்சுமி அம்மன். இந்த தடவை கொண்ட மாதிரி போட்டிருக்கேன். அதாவது ஜடை பின்னி அப்படியே மேலே எடுத்து சுற்றி விட்டுட்டேன். சுற்றி விட்டு பூ வச்சு மாலை போட்டு நகை போட்டு அலங்காரம் செஞ்சு பூஜை பண்ணியிருக்கேன். அம்மனுக்கு எப்படி சேலை கட்டுறதுன்னு தனியாக ஒரு வீடியோ இதுக்கு முன்னாடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்போ அதையும் போய் செக் அவுட் பண்ணி பாருங்கள். இது எனக்கு 12வது வருஷம். அம்மன் வரலட்சுமி அம்மன் பூஜை பண்ணுறது எனக்கு 12வது வருஷம். லேடிஸ் எல்லாரையுமே வந்து நான் சாயங்காலம் 5 மணி போல் வர சொல்லியிருந்தேன். 5 மணிக்கு மேலே வர சொல்லியிருந்தேன் தாம்பலம் வாங்கிட்டு போக. இந்த நாளே ரொம்ப சந்தோஷமாக நிறைவாக அமைஞ்சது. நன்றி. Thanks for வாட்சிங் my video.